வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இயற்கையின் அபூர்வம் நீலகிரி வனப்பகுதியில் கருஞ்சிறுத்தை சிறுத்தை ஓட்டப்பந்தயம் ஆர்வலர்கள் ஆனந்தம். நீலகிரி வனப்பகுதியில் அரிதாக காணக்கூடிய அற்புத காட்சி ஒன்று இயற்கை ஆர்வலர்களுக்கு வாழ்நாள் மறக்க முடியாத அனுபவமாக அமைந்துள்ளது. பசுமை சூழலில் கருஞ்சிறுத்தையும் சாதாரண சிறுத்தையும் ஒரே நேரத்தில் சந்தித்தன. இயல்பாகவே எச்சரிக்கையுடனும் வேகமுடனும் இயங்கும் இவை இரண்டும் திடீரென பாய்ந்து ஒன்றை ஒன்று சவால் விடுத்தபடி ஓட்டப்பந்தயம் போல் பாய்ந்து சென்றன. இந்த காட்சியை பார்த்த இயற்கை புகைப்பட ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது, கருஞ்சிறுத்தை அரிதாகவே கண்ணில் படும், அதுவும் சிறுத்தையுடன் இணைந்து வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் காட்சி வர்ணிக்க முடியாத அனுபவம். இது இயற்கையின் உண்மையான அபூர்வம் என்று கூறினர். நீலகிரி வனப்பகுதி உலக அளவில் தனித்துவம் வாய்ந்த வனவிலங்கு வாழ்விடம். இதில் கருஞ்சிறுத்தை மிக குறைவான இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. சாதாரண சிறுத்தை அடிக்கடி கண்ணில் படுவதால் பழக்கமானதாக இருந்தாலும் இரண்டையும் ஒன்றாக காணும் தருணம் வனவிலங்கு ஆர்வலர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. இயற்கையின் அபூர்வம் என்று பெயர் பெற்ற இந்த ஓட்டப்பந்தய காட்சி வனவிலங்கு வாழ்க்கையின் அற்புதத்தையும் நீலகிரி வனங்களின் பெருமையையும் உலகுக்கு மீண்டும் உணர்த்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.